அனைவருக்கும் என்னுடைய அன்பு மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்ததாக நடக்கக்கூடிய ஒரு மாற்றமானது சிம்மத்தில் நிகழக்கூடிய கேது சூரிய சேர்க்கை. ஏற்கனவே சிம்மத்தில் வந்து கேது இருக்குது. அதில் வந்து சூரியனுடைய சேர்க்கையை சேரும் பொழுது சில ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகுது. எப்பயுமே கிரகங்கள் கோச்சாரப்படி ஒரு வீட்டுக்குள்ளே சேரும் பொழுதோ இல்லை சஞ்சாரம் செய்யும் பொழுதோ நம்மளுடைய சுயஜாதகத்தில் அந்த கிரகங்கள் அந்த குறிப்பிட்ட ராசியில் சேரும் பொழுது அந்த கிரகமானது நம்ம சுயஜாதகத்தில் எப்படி விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் நமக்கு வாரி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சூரியன் வந்து இப்போ சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சிம்மத்தில் கேது வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய ஜாதகர்களை நீங்கள் பாருங்கள், சிம்மத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ராஜயோகத்தில் இருப்பாங்க, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அடப்பு, இடுப்பு வலி, அதே போல் கால் வலி, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் வந்து சூரியன் கேது குருவும் வந்துருச்சு அப்படின்னா காசு வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிச்ச காசெல்லாம் அந்த வியாதிக்கே கட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஆயிலை போட்டு உருவுற மாதிரி இருக்கும். இல்லை ம இந்த ட்ரீட்மெண்ட்ஸ், ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, மசாஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த கேதுங்கிறது வழவழப்பு சம்மந்தப்பட்டது. அப்போ என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு வகையில் ஆயிலை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ அப்போ அந்த இதனுடைய சஞ்சாரம் வந்து எந்த ராசிகளுக்கு சிறப்பாக வரப்போகுது அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, ரிஷபம் உள்பட வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு நன்மையை கொடுக்க போகுது. இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கணும் அப்படின்னா பெரிய லெவலில் கொடுத்துரும். அதாவது ஒரு நல்ல பதவியை கொடுத்துரும். எப்படின்னா அனைவரும் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரா ஒரு ராஜயோகம், ராஜ கிரகம் யாருன்னு கேட்டால் கேது மட்டும்தான். காரணம் என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்கள் எல்லாம் வாழ்க்கை, சொல், புத்தி, அழகு, ஆடம்பரம், பேச்சு, தன்மை எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய மனுஷனையும் தன் கைக்குள்ள அடக்கி கசக்கி தூக்கி எறியக்கூடிய ஒரே கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா கேது மட்டும்தான். கேது மிகப்பெரிய ஒரு ராஜகிரகம். கேதுவை சாதாரணம் விடக்கூடாது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் தனது சொந்த ராசியான சிம்மத்துக்குள்ள நிலையக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசியில வந்து கேது மற்றும் சூரியனுடைய சேர்க்கை சிறப்பாக இருக்கிறது. இது வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த செயற்கை வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் கேது வர்றங்கிறது ஒரு ஒரு சைக்கிளுக்கு அப்புறமா வரும். பதினெட்டுக்கு அப்புறம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதில் வந்து ரிஷபத்தில் வந்து நான்காம் வீட்டில் வந்து கேது சூரியனுடைய சேர்க்கை நடப்ப இருக்கிறதுனால இந்த ராசிகளுக்கு பொருள் இன்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. நான் திரும்பி சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதக பலனாக தயவு செய்து எடுத்துக்காதீங்க. நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்குண்டான அமைப்பை கொடுக்கும். அதே போல் பரம்பரை சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் அந்த சொத்து கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள், எதிரிகளை வென்று வீழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டம், நீண்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சகத்தினுடைய ஒன்பதாம் வீட்டில் சூரிய கேதுனுடைய அமைப்பு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பிளாக்கேஜஸ், ஒரு தடையை கொடுத்து திருப்பி ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால் ரொம்ப தடையில் போயிட்டு இருந்தக்கூடிய விருச்சிகத்தினுடைய அமைப்பு இப்போ வந்து அன்பிளாக் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் ஈடுபாடு சம்மந்தப்பட்ட இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தன்னுடைய உடல்நல கல தன்னுடைய உடல்நலத்தினுடைய அமைப்பையும் கருத்தில் கொண்டு, குடும்பத்துடைய நலனையும் கருத்தில் கொண்டு ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே செய்த முதலீடுகளை நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் பர்ஃபெக்டாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. ஸோ இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பை கொடுக்க இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீட்டில் சூரியன் சூரியன் கேதுனுடைய சேர்க்கை சிறப்பாக இருக்கிறது. இதனால் வந்து இந்த ராசிக்காரர்களுடைய ஆளுமை மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அதாவது அந்த மெச்சூரிட்டி ஆஃப் பாடி லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இது நல்லா ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கிளாஸஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கோர்ஸ் எடுக்கிறது, கோர்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, ஸோ குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஏன்னா கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போதிப்பது. அப்போ ஏதோ ஒரு வகையில் சொல்லிக் கொடுப்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு உச்சமாக இருக்கிறதுனால இந்த குருவினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே என்ன அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிதி ஆதாயங்களை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். முதலீடு நீங்கள் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஆசைகள்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் நடக்க போகுது. பொறுத்திருங்க. பொதுவாக சிம்மத்துக்குள்ளே கேது நுழைஞ்சிடுது அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அமைப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த சிம்மத்துக்குள்ளே மகம் பூரம் உத்திரனுடைய நட்சத்திரங்கள், அதாவது கேதுனுடைய நட்சத்திரமாக சொல்லக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் சூரியனுடைய நட்சத்திரமாக சொல்லக்கூடிய கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் சேர்ந்து வரக்கூடிய நட்சத்திர ராசி நட்சத்திர ராசிகள் யாராக இருந்தால் நட்சத்திரங்கள் யாராக இருந்தாலுமே இந்த சூரியன் கேதுவோடு சம்மந்தப்படும் பொழுது கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது, பிளாக்கேஜஸ்ஸு, வால்வு பிளாக்கேஜஸ்ஸு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது, ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை விஷயங்களை இருந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இதை கரெக்டாக இதை சரி பண்ணிக்கோங்க. இதுக்கு மிக முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ டீட்டெயிலாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கேட்குற நம்பருக்கு, கான்டாக்ட் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.